ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சபா நியூஸ் தமிழ்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சபா நியூஸ் தமிழ் தேர்தல் களம் நேர்காணலில் இப்போ நாம் இருக்கோம். ஈரோடு தேர்தல்னா பரபரப்பே இல்லாமல் எப்பயும் போல் நடந்துக்கிட்டு இருந்தது. தேர்தலா முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்த தேர்தல் சென்ற இடைத்தேர்தலில் தேர்தல்னா இதுதான்பா தேர்தல், ஓ இப்படியெல்லாம் தேர்தல் நடத்தலாமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு சர்ச்சைகள் நடுவில் அந்த தேர்தல் நடந்து முடிந்து நம்ம EVKS Elangovan அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரோட மறைவையொட்டி இப்போ மறுபடியும் இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு தொகுதியில். இந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட 2 கட்சிகள் அதனோட வேட்பாளர்கள் இருக்காங்க. அதுபோக 44 சுயேட்சை வேட்பாளர்கள், மொத்தம் 46 வேட்பாளர்களோடு இந்த தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு. அந்த 44 சுயேட்சை வேட்பாளர்களில் ஒருவரும் அரசியல் விமர்சகரும் மூத்த பத்திரிகையாளருமான ஒரு முக்கிய நபர் இப்போ நம்ம கூட இருக்கார். இவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தனது நெஞ்சில் என்ன பட்டாலும் உண்மையை உடனே உறக்க சொல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நபர். தவறுனா தட்டிக்கேளு அப்படின்னு சொன்ன படங்களில் ஒன்று தான் அந்நியன். அதை இப்பையும் ஃபாலோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம அண்ணன் தமிழா தமிழா பாண்டியன். வணக்கண்ணே.
வணக்கம்.
தேர்தல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நிறைய வந்து பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஈரோட்டில் கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல். உங்களை வந்து நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் வந்து அரசியல் விமர்சகராக பார்த்துருக்காங்க, ஒரு மூத்த பத்திரிகையாளராக பார்த்துருக்காங்க. இன்னைக்கு சுயேட்சை வேட்பாளராக பார்க்குறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதனால் இந்த அரசியல் ஆர்வம், எதனால் நீங்கள் வந்து இப்போது ஈரோடு கிழக்கு தொகுதியில் நிற்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்தவரை எனக்கு இந்த அரசியல் என்பது தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியதைப் போல இந்த அரசியல் அமைப்பில் இந்த அரசியல் அதிகாரத்தில் எதையுமே செய்துவிட முடியாது. அப்புறம் ஏன் சுயேட்சை நிற்கிறேன்னு கேட்கலாம். நான் எதற்காக ஈரோடு இடைத்தேர்தல் நிற்பதற்கு காரணம், ஈரோடு இடைத்தேர்தல் என்பது திருமங்கலம் இடைத்தேர்தலுக்கு அடுத்தபடியாக ஈரோடு இடைத்தேர்தல் பரபரப்பாக போன இடைத்தேர்தல் நடந்தது. இப்போ நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் திமுகவை எதிர்த்து யாருமே களத்தில் இல்லை. சீமான் மட்டும் நிற்கிறார். சீமா எப்படி நிற்கிறார்னா, பெரியாருடைய பிம்பத்தை உடைப்பதற்காக நிற்கிறார். பெரியாரை இந்த மண்ணிலிருந்து பெரியார் சிந்தனைகளையும் பெரியாருடைய சிலைகளையும் அடித்து உடைத்து நொறுக்கி காலாவதி ஆக்க வேண்டும். இதுதான் சீமானுடைய கொள்கை. அப்போது எங்கே பெரியாருடைய மண்ணிலே போன தடவை 10,884 ஓட்டு 411 ஓட்டு வாங்கினார். இப்போ ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கினாலும் பெரியாருடைய பிம்பம் உடைக்கப்படுகிற இடமாக ஈரோடு மாறிடும். அப்போது வேறு அதிமுக நிற்கல, பிஜேபி நிற்கல, விஜய் நிற்கல, வாசன் நிற்கல, விஜயகாந்த் கட்சி இப்படி யாருமே நிற்கல. திமுக எதிர்த்து சீமான் நிற்கிறாருன்னு போன திங்கக்கிழமை அன்னைக்கு எனக்கு தகவல் செய்தி. அப்போது நான் திராவிட கழக உணர்வாளர்களை தலைவர்களை எல்லாம் பேசினேன். அப்போ அவர்கள் அதில் பெரிய அளவில் ஆர்வம் காட்டலை. அப்போ நான் பார்த்தேன், சரி நமக்கு தேர்தல் நின்று எம்எல்ஏவெல்லாம் ஆக முடியாது, வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் இது ஒரு பிரச்சார மேடையாக பயன்படுத்தலாம். இப்போ சீமானை அம்பலப்படுத்துகிற ஒரு பிரச்சார மேடையாக பயன்படுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நான் உடனே புறப்பட்டு ஈரோடு வந்து சேர்ந்தேன். இப்போ ஈரோடு வந்து சேர்ந்த பிறகு எந்த தைரியத்தில் வந்தேன்னு கேட்டிங்கன்னா, சீமானை எதிர்க்கக்கூடிய தமிழ் தேசிய தலைவர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்கள் தமிழக விடுதலை படை வீரலட்சுமி, அதே போல் ஹைதர் அலி, KM Sharif, மே 17 திருமுருகன் காந்தி, சீமானிலிருந்து வெளியேறிய வெற்றிக்குமரன், ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, இப்படி பல பேர்கிட்ட பேசுகிற பொழுது நீங்கள் நில்லுங்க, நான் உங்களுக்கு பின்னணியில் இருக்கிறோம். அப்போது பின்னணியில் இருந்து சீமானை விமர்சனம் செய்வதற்கு, சீமானை அம்பலப்படுத்துவதற்கான மேடையாக ஈரோடு கிழக்கு தொகுதியை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற நோக்கம்தான் எனக்கு காரணமே தவிர, என்னை ஈரோட்டுக்கு இழுத்து வந்ததே தவிர வேறு எந்த நோக்கம் இல்லை. நான் திராவிட கழகத்தில் இருந்தேன் 89இல், 87 to 89 திமுக ஆட்சி. அப்போது வைகோ பாலசாமிக்கு நான் சிவகாசி பார்லிமெண்ட்டில் திராவிட கழக ஆட்கள் பூரா போய் வேலை செஞ்சோம். அதுதான் எனக்கு முதல் அனுபவம்.
87ல். அதன் பிறகு நான் தேர்தல் அரசியலே இல்லை. நான் இந்த ஊடகத்துறைக்கு போய் 30-35 வருஷம் ஆச்சு. 35 வருஷமாக எனக்கு இந்த ஜனநாயக காவலர்னு சொல்லுகிற அத்தனை பேருக்குமே நீங்கள் அவர்கள் அரசியல்வாதிகளாக, போலி அரசியல்வாதிகளாக இருக்கிறார்களே தவிர சமூகத்துக்கு எந்த பலனும் இல்லை. அதனால தான் 70% தான் ஓட்டு போலாகுது தமிழ்நாட்டில், இந்தியா பூரா. ஏன் 30% ஏன் ஓட்டு போட வர்றதில்லை? 30% பேருக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்குது, ஆனால் ஜனநாயக காவலர் அவர்களுக்கு மேல் நம்பிக்கை இல்லை. அதனால தான் படித்தவர்கள், பண்பாளர்கள், அறிவாளிகள், அறிவுஜீவிகள், முற்போக்காளர்கள், சிந்தனையாளர் 70% தான் போலாகுது. 30% வர்றதே இல்லை. திமுகவுக்கு 20% இருக்குது, அண்ணாதிமுகவுக்கு 20% இருக்குது. என்ன பண்ணாலும் திமுக 20% ஓட்டு வந்துடும், அண்ணாதிமுகவுக்கு 20% ஓட்டு வந்துடும். மீதி 30%. 30%கள் நீங்கள் சிறுபான்மைகள், கிறித்துவர்கள், தலித்துகள், கம்யூனிஸ்டுகள், இப்படி இருக்கக்கூடியதான் 30%. இந்த 30% எந்த பக்கம் சாயுதோ அவர்கள் முதலமைச்சர் நாற்காலிக்கு போயிடலாம். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல் கள நிலவரம். இந்த கள நிலவரத்தில் ஈரோட்டில் என்னுடைய நோக்கம் என்னென்னா, பெரியாரை நீங்கள் காம வெறி பிடித்தால் தாயோடு உறவுகொள், தங்கையோடு உறவுகொள் பெரியார் சொன்னதாக போலி பிம்பத்தை கட்டமைத்திருக்கிற சீமானை நீங்கள் இந்த அரசியல் களத்தில் சீமானை விரட்டணும், அம்பலப்படுத்தணும். இதை எந்த கட்சியும் முன் வரல. அதாவது பாமக வரல, தேமுதிக வரல, விஜய் வரல, அதிமுக வரல, பிஜேபி வரல. எல்லாருமே சீமானுக்கு ரெட் கார்பரேட் விரித்து சீமானுக்கு வழி கொடுக்குறாங்க. அப்போது தமிழ்நாட்டு அரசியல் எவ்வளவு பலவீனமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பலவீனமான இடத்துல நான் பலமாக இருக்கிறோம் பெரியார் தொண்டர்கள். ஏன்னா சித்தாந்த தலைவன் பெரியார் தொண்டர்கள் தான் ஈழ போராட்டத்திற்கான ஆதரவு களத்தை அமைத்தவர்கள். திமுக வரல, அதிமுக வரல, காங்கிரஸ் வரல, கம்யூனிஸ்ட் வரல. 40 ஆண்டு காலம் ஈழ போராட்டம் எதை நம்பி நடத்தினார் தேசிய தலைவர் பிரபாகரன் கேட்டிங்கன்னா, திராவிட கழக தோழர்களை நம்பி தான் நடத்தினார். அதான் உண்மை. எத்தனை பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, எத்தனை பேர் தடா பொடா என்ன குண்டர் சட்டம், எத்தனை சட்டம். ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக உழைக்கிறவன் தான் தந்தை பெரியாரிஸ்ட். இதை இந்த மேடையை பயன்படுத்தி கொண்டவன் தான் இந்த சீமான். பிரபாகரன் பிஜேபியில் இருந்தால் பேசியிருக்க மாட்டார், கூப்பிட்டுருக்க மாட்டார். காங்கிரஸ் இருந்தால் கூப்பிட்டுருக்க மாட்டார், கம்யூனிஸ்ட் இருந்தால் கூப்பிட்டுருக்க மாட்டார், எந்த கட்சியில் இருந்தாலும் கூப்பிட்டுருக்க மாட்டார். ஒரே விஷயம், பெரியாரிஸ்ட், கருப்பு சட்டைக்காரன் அவன் நமக்கு 40 ஆண்டு காலம் உதவி செஞ்சுருக்கான்.
இவ்வளோ நாளாக வந்து பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணாமல் இப்போ அண்மை காலத்தில் தான் அவரோட விமர்சனத்தை அதிகமாக எடுத்து வைக்கிறார் சீமான். எதனால்?
இது எதனாலனா, அக்டோபர் 27க்கு முன்பு பின்பு ரெண்டாக பிரிச்சுங்க. விஜய் அரசியலுக்கு வந்து விக்கிரவாண்டி மேடை அக்டோபர் 27, 27க்கு பிறகு சீமானுக்கு டிமாண்டே இல்லாமல் போச்சு. நீங்கள் அதுக்கு முந்தைய எடப்பாடி என்ன பண்ணார்னா, இந்த 8.8% ஓட்டை எப்படியாவது சீமான்கிட்டேருந்து வாங்கிடணும்னு முடிவு பண்ணி 30 சீட்டு 300 கோடி பேரம் பேசுகிறார். இந்த பேரம் விஜய்க்கு விக்கிரவாண்டி கூட லட்சக்கணக்கான பேர் கூடிய பிறகு சீமான் பேசு பொருளாக இல்லை. சீமானுக்கு கடையில் கடைச்சரக்கு விலையாகலை, வியாபாரம் ஆகலை. அப்போ என்ன பண்ணாருன்னா, ரஜினியை பார்த்தாரு, ஆர்எஸ்எஸை பார்த்தாரு, அண்ணாமலை பார்த்தாரு, எல்லாத்தையும் பார்த்தார். பார்த்த பிறகு பெரியார் பிம்பத்தை உடைச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய பப்ளிசிட்டி கிடைக்கும். பெரியாரை கேவலமாக நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மீடியா வெளிச்சம் கிடைக்கும். அதுதான் உங்களுக்கான இறுதி களம். இதை பெரியாருக்கு எதிரான சிந்தனையாளர்கள் சொன்னதை அப்படியே கேட்டுக்கிட்டார். ரஜினி போய் பார்த்தாரு, ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கணும். அண்ணாமலை இவர்கள்லாம் சேர்ந்து கொடுத்த ஐடியா தான் பெரியாரை விமர்சனம் செய்வது. ஆனால் இங்கே பெரியாருடைய பிம்பம் மிகப்பெரிய அளவில் பூதாகாரம் இருக்கே தவிர அது வாக்கு வங்கியாக இல்லை. நீங்கள் திமுக வந்து நீங்கள் அண்ணாதுரையும் கருணாநிதியுமே பெரியாரை தூக்கி ஓரமாக போட்டாங்க. ஏன் ஓரமாக போட்டாங்கன்னா எம்ஜிஆர் தேவைப்பட்டார். எங்கே தப்பு நடந்தது தெரியுது உங்களுக்கு? தப்பை திட்டமிட்டு செய்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். பெரியாரை முன்னிறுத்தினால தான் நீங்கள் இந்த இயக்கம் இருக்குங்கிற நிலைமை இல்லாமல் எம்ஜிஆரை தம்பி உன் தங்க முகத்தை காமி, இந்த மக்களை பூரா ஏமாற்றிக்கிறேன். அதனால தான் இப்போ அரசியல் எங்கன்னா விஜய்கிட்ட போய் திரிஷாட்ட போய் நிற்கிது. அப்போது நீங்கள் கேரளாவில் நீங்கள் சத்யராஜும் மம்முட்டியும் ரெண்டு பேரும் பேசுனதா ஒரு உரையாடல் நான் பார்த்தேன். தந்தை பெரியார் சிந்திக்க சொன்னார், தந்தை பெரியார் அறிவுபூர்வமாக ஆசானாக இருந்தார் இப்படின்னு சத்யராஜ் மம்முட்டின்னு சொல்லும்போது மம்முட்டி சொன்னாராம், எங்களுக்கெல்லாம் சொந்த புத்தியே நிறையா இருக்குறியா, எங்களை எவனும் ஏமாற்றவே முடியாது. அப்போது அங்கே பெரியார் தேவையில்லை. எங்கே கேரளாவில் பெரியார் தேவையில்லை. இருந்தாலும் வைக்கத்துக்கு பெரியார் தேவைப்பட்டார். அது மம்முட்டிக்கு தெரியாது, மம்முட்டிக்கு அது தெரியாது. மம்முட்டி ஒரு சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர், அவருக்கு அங்கே எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனால் இங்கே தமிழன் என்கின்ற இனம் மிக மிக அடித்தளத்தில் நீங்கள் சக்கிலியம் பள்ளம்பறைய வண்ணா நாசுவன் 1008 சாதியாக பிரிந்து கிடக்கு. ஒருத்தனை பார்த்தா நீங்கள் அவனை தனக்கு அடிமைன்னு நினைக்கிறான். நீங்கள் அருந்ததிய மக்கள் தான் கடைசி அடிமை. அருந்ததியர் மக்களுக்கு மேலே நீங்கள் தலித்து மக்கள் எனக்கு அவன் அடிமைங்கிறான். அதுக்கு மேலே பிஎல் தேவேந்திர குல வேளாளர், நீங்கள் அங்கே இருக்கிற பறையர்களை தனக்கு அடிமைன்னு நினைக்கிறான். தேவேந்திர குல வேளாளர்களை பிற்படுத்தப்பட்ட சமூகம் தனக்கு அடிமைன்னு நினைக்கிறான். இப்படி ஒரு அடிமை சமூகமாக நீங்கள் இந்த சமூகத்தை பிரித்து சின்னாபின்னமாக்கி நீங்கள் நாசப்படுத்திய இந்த சனாதனம் பார்ப்பனியத்தை உடைக்க வந்தவர் தான் தந்தை பெரியார். இப்போ இந்த பெரியாருடைய பிம்பம் வந்த பிறகு தான் திமுக வந்தது, அதிமுக வந்தது, மதிமுக வந்தது, விஜய் தேமுதிக வந்தது. எல்லா கட்சிகளுமே பெரியார் தான் தத்துவ தலைவர். இதை உடைச்சா சீமான் இப்போ ஒரு பெரிய தத்துவமில்லாத தலைவனாக மாறலான்னு அவருக்கு பிஜேபி RSS ஆலோசனை கொடுத்த பிறகு இங்கே பெரிய வரலாற்று பிழை நடந்துட்டுருக்கு. என்ன பிழைனா, காமராஜரை காமராஜருடைய மண்ணிலே தோற்கடித்தவர்கள் திமுகவினர். நீங்கள் விருதுநகர் சீனிவாசன் ஒரு கல்லூரி மாணவன், நீங்கள் காமராஜ் என்பவர் 3 பிரதமர்களை உருவாக்கினார், 5 முதலமைச்சர்களை உருவாக்கினார். 5 முதலமைச்சர்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, சென்னை ராஜதானி. 5 முதலமைச்சர்களை 3 பிரதமர்களை உருவாக்கினார். அவர் கடைசியாக ஒரு கல்லூரி மாணவன் தோக்கடித்து காணாமே போயிட்டார். இப்போ விருதுநகர் சீனிவாசன் ஒரு கல்லூரி மாணவன், அவன் தோக்கடித்து சொந்த மக்களை ஓட்டு போடாமல் காமராஜுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கே வந்துருச்சு. இப்போ அதே பிம்பம் ஈரோட்டில் பெரியார் மண்ணில் கட்டமைக்கப்படுகிறது சீமானால். இதை எப்படி பொறுத்து கொண்டிருக்க முடியும்?
ஒரு சில மக்கள் சொல்கிறாங்க, இன்னைக்கு ஈரோடு இடைத்தேர்தல்களான பெரியாரை வந்து இப்படி வந்து பேசுகிறாரு, இதுவே மதுரையில் வந்து இடைத்தேர்தல்னா தேவரை பற்றி அவர் தப்பாக பேசுவாரா அப்படிங்கிறாங்க.
உண்மைதான் உண்மை. ஏன்னா நீங்கள் தேவரை அண்ணாவே பேசிட்டு அங்கேருந்து உயிரோட வெளியேற முடியல. அண்ணாதுரையை நீங்கள் மீனாட்சி பேசுகிறாரு, அடி கள்ளி உனக்கு எதுக்கடி வைர மூக்குத்தின்னு கேட்குறாரு. தேவர் கேட்குறாரு, எங்கேயா இருக்க அந்த அண்ணாதுரை புடியாங்கிறாரு. அங்கே அப்போ அறிக்கை மன்னிச்சுக்கிறேன்னு அறிக்கை விடுறாரு. அப்போ அங்கே ஒரு அரசியல் இருந்தது. நீங்கள் அது அதாவது பஞ்சாபில் பகத்சிங்கை விமர்சனம் பண்ணிவிட்டு நீங்கள் பஞ்சாப்லேருந்து உயிரோட வெளியேற முடியுமா? கல்கட்டா போங்க, சுபாஷ் சந்திர போஸை நீங்கள் பேசிட்டு எவ்வளோ வெளியேற முடியுமா? வங்காள விரிகுடாவில் மறந்துட்டு இருப்பான். அப்போ அது அங்கே அரசியல் இருக்குது. பெரியார் பிம்பத்தை உடைத்தது யாருன்னா அது திமுக தாங்க. பெரியார் பிம்பத்தை உடைத்தது. ஆனால் அதே பெரியார் பிம்பம் தான் திமுகவை காப்பாற்றுது. நீ வரலாறு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்கள் செத்தும் கொடை கொடுத்தான் சீதக்காதி வள்ளல்னு ஒரு கதை இருக்குது. சீதக்காதி வள்ளல் நீங்கள் யார் கேட்டாலும் பணம் கொடுத்துட்டே இருப்பான். ஆள் இறந்து போயிட்டார். இறந்து அடக்கம் பண்ணியாச்சு. அப்போது இறந்தது தெரியாமல் ஒருத்தன் போய் சீதக்காதி வீட்டுக்கு போகிறார், என் மகளுக்கு கல்யாணம்னு. ஏப்பா அவர் அடக்கம் பண்ணியாச்சுப்பா. அடக்கம் பண்ணிட்டாங்களா? சமாதிக்கு போகிறாரு. சமாதிக்கு போனோடனையும் கையில் மோதிர கை வெளியில் நீட்டிச்சான். ஒரு கதை.
செத்தும் கொடை கொடுத்தான் சீதக்காதி. அப்போ பெரியார் செத்தும் திமுகவை வாழ வைத்தான். நீங்கள் இப்போ 40க்கு நமதே எப்படி வந்தது? பெரியாருடைய சனாதன கொள்கை தான். மோடியா லேடியா? ஜெயலலிதா என்ன மோடியை எதிர்த்ததுனால அந்த அம்மாவுக்கு 37 சீட் கிடச்சிது. இப்போ ஸ்டாலினுக்கு எவ்வளோ சீட் கிடச்சிது? பாண்டிச்சேரி 40 சீட் கிடச்சிது. என்ன பேஸ், ஒரு என்ன கொள்கை இருக்குது? பெரியார் கொள்கை தானே. அப்போது அது எனக்கு தேவையில்லை. பெரியாரை எப்போ நீங்கள் தேவைன்னா உங்களுக்கு எப்போ ஆபத்து வருதோ அப்போ தேவை. இதை அப்படியே ரிவர்ஸில் போனீங்கன்னா ஜெயலலிதாவுக்கு சனாதனத்தை எதிர்த்து 37 சீட்டு கிடைக்கும்போது திமுக டெபாசிட்டே போச்சு. திருப்பி ஜெயலலிதா மரணமான பிறகு பிஜேபியோட அதிமுக போயிடுச்சு. போன பிறகு மக்கள் பூரா என்ன நினச்சா, பிஜேபி அங்கீகரிக்காமல் இதுதான்டா உண்மையான பெரியார் கட்சி. யார்? திமுக. நீங்கள் 40 சீட்டு, அதுக்கு முந்தைய 40 சீட்டு. அப்போது உங்களுக்கு பெரியார் பிம்பம் தான் உங்களை காப்பாற்றுது.
இப்போ அதே பிம்பத்தை எடுத்துக்கிட்டு விஜய் வந்து வராரு. அவரோட வெற்றி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க 2026?
இல்லைங்க, விஜய்க்கும் பெரியாருக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அதாவது நீங்கள் பரந்தூருக்கும் பனையூருக்கும் எத்தனை கிலோமீட்ரு? 50 கிலோமீட்டர். 3.5 வருஷம் ஆச்சு போய் சேர்றதுக்கு. விஜயெல்லாம் பேசு சினிமா நடிகை அவ்வளோதான், சினிமா நடிகன் அவ்வளோதானே தவிர அவர் ஒரு முழு நேர அரசியல்வாதி அல்ல. மக்கள் பூரா பொங்கல் கொண்டாடுற சாவுறான், இவர் கீர்த்தி சுரேஷ் வீட்டில் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கார். இங்கே பூரா வெள்ளம் வந்து சாவுறான், திருவண்ணாமலையில் பூரா ஆறுலாம் அடிச்சிட்டு போகுது. அவர் சார்ட்டர் ஃப்ளைட்டில் திரிஷாவோட சேர்ந்து கோவா கல்யாணத்துக்கு போகிறார். கேவலம் பூரா இங்கே தாங்க. இப்படி இப்படி கேரளாவிலாம் பண்ண முடியாது. சட்டையை பிடிச்சி உலுக்கிடுவான், இவனை கடவுளாக கும்பிடுறான். எவ்வளோ கேவலம் பாருங்கள். இதைத்தான் தந்தை பெரியார் உடைச்சார். கடவுளை மற, மனிதனை நினை. மனுஷன் வாழணும்டா, கடவுளை தூக்கி குப்பையில் போடுறான்னார். நீங்கள் இப்போ நான் இன்றைக்கி ஒரு எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர், பழைய புலி அதெல்லாம் பெரிய சீனியர் லீடர், கனடாவிலேருந்து ஈசன்னு பேர். எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சார், உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் பெரியார் படம் போட்டு பெரியார் வாய்ஸ்லேயே பெரியார் கேவலமாக பெரியார் குதிரையோடு உடலுறவு கொள்ளு, யானையோடு பண்ணுன்னு பேசியிருக்கதா ஒரு குரல் பதிவு வந்திருக்கு. நான் தான் பார்த்தேன், அவங்களுக்கு கூட சொன்னேன், இது பெரியார் பேசியதல்ல, பெரியாரை போல் நீங்கள் சங்கி அவனா பேசி அனுப்பியிருக்கான். சங்கி, ஏன்னா இதுதான் நேரம், இதுதான் தர்ம அடின்னு சொல்கிறோம்ல. ரோட்டில் போகிறவங்களாம் அடிப்பான், அவன் எந்திரிச்சு போனால் திருப்பி வந்து அங்கே போய் அடிக்க முடியாதவன் என்ன பண்ணுவான், நின்றுட்டு இருப்பான், போகும்போது அடிப்பான். இதுதான். இப்போது நீங்கள் சீமான் வீடு முற்றுகை, 200-300 பேர் பெரியார் மொத்தம் அவ்வளோதானா? 40,000 பேர் போயிருக்கணும். ஆ, மானங்கெட்ட திமுக, மானங்கெட்ட திமுக. ஆ, திமுக அழிய போதுங்க, எழுதி வச்சுங்க, அழிஞ்சு நாசமாக போக போகுது. நீங்கள் என்ன காரணம்னா, பெரியார் பிம்பம் உடைபடுகிற பொழுது அண்ணாவுடைய சிலையும் உடைக்கப்படும், கருணாநிதியுடைய சமாதி தோண்டப்படும். இப்போ ஈரோட்டில் சீமாவை வந்து போன தடவை வாங்கின 10,000 ஓட்டுக்கு மேலே 10,000 ஓட்டு வாங்கினா இது கண்டிப்பாக நடக்கும். இவங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. நீங்கள் ராஜபக்சே தப்பிச்சு போனது போல் பல ஆயிரம் கோடிகள் இப்போ வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. திமுக குடும்பத்துக்கு போயிருச்சு. அடுத்து ஒரே ஃப்ளைட்டில் ஏறி போய் எங்கள் ஆஸ்திரேலியாவிலையோ இல்லை அஜர்பைஜான்லையோ செட்டில் ஆயிடுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஏழைபாலை அவனுடைய வாழ்க்கை தரம் என்ன ஆக போகுது? நீங்கள் அப்போது இந்த திமுக ஆட்சி என்பது, இப்போ நீங்கள் பழைய பஸ் கம்பெனி முதலாளி முத்துசாமி, பெரிய ஜவுளி கடை முதலாளி யார்? சந்திரகுமார், ரெண்டு பேரும் தான் திமுகவா? வேறு தொண்டனே திமுக இல்லையா? ஆ, அடித்தளத்தில் எத்தனை தொண்டை இருக்கான், அவனுக்குலாம் ஏன் சீட்டு இல்லை? நீங்கள் எம்பி சீட்டுக்கு யார்? ஜிவி பிரகாஷ். ஆ, யாருடைய ஃப்ரெண்டு அவர்? உதயநிதி ஃப்ரெண்டு. இதுதான் தகுதியா? ஆ, நினச்சிட்டீங்களா திமுக 1000 வருஷம் இருக்குன்னு? காங்கிரஸ் எத்தனை நாள் காமராஜரால் கூட காப்பாற்ற முடியாமல் காங்கிரஸ் காணாமையே போச்சு. என்ன ஆச்சுனே தெரியல நம்ம வாழ்ந்த காலத்தில் பார்த்து. இப்போ கருணாநிதி தான் காங்கிரஸை கடைசி வரைக்கும் காப்பாற்றி வச்சுருந்தார். விஜயகாந்த் வந்தார், 29 எம்எல்ஏ, பிரதான எதிர்கட்சி. நாக்க தூத்தி ஜெயலலிதாவோட சண்டைக்கே போனார். ராமதாஸுடைய சகாப்தத்தை முடிச்சு வச்சார். இப்போ என்ன ஆச்சு? 0.5% மேலே ஓட்டு இல்லை. பல வரலாறுகளை பார்த்துருக்கோம். நான் திமுகவுக்கு இறுதியாக சொல்கிறேன், பெரியாருடைய புகழை வைத்து நீங்கள் சாதாரண ஆளெல்லாம் 1 லட்சம் கோடி சம்பாரிச்சிட்டான். ஜெகத்ரட்சக, ஏசி சண்முகம், இவர் SRM Pachamuthu, இப்போ துரைமுருகன் மணல் காசு 1 லட்சம் கோடி இருக்குது. கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், இப்படி பல பேர் லட்ச அதாவது கார்ப்பரேட் முதலாளிகள் 1 லட்சம் கோடி வச்சிருக்கான் திமுக எம்பி. எதுக்கு? இவன் லைசன்ஸ் ஒர்க்கு பார்க்குறதுக்கு டெல்லி போகிறதுக்கு. அந்த பக்கம் அண்ணா திமுக அதே கதை. அப்போது இதையெல்லாம் எத்தனை நாளைக்கு மக்கள் பார்த்துட்ருப்பான்?
இல்லை, இதெல்லாம் மக்கள் பார்த்து தானே அவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ 40 எம்பி சீட்டு அவங்க ஒட்டுக்காக ஜெயிச்சிருக்காங்க. மக்கள் இத்தனை நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்துருந்தாங்கன்னா ஓட்டு போட்டிருக்க தேவையில்லையே. ஆனால் ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் அவங்க ஜெயிச்சுட்டே வராங்க, அவங்களோட கை ஓங்கிட்டு தானே வருது.
இல்லை, அதாங்க மக்கள்கிட்ட அரசியல் போகலை ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், மாற்று சக்தியும் எங்கேயும் தெரியல, மாற்று சக்தியும் எங்கேயும் தெரியல. அதனுடைய விளைவு தான் நீங்கள் திமுகவுக்கு நிரந்தர வாக்கு வங்கி 20% தாங்க. இந்த அடிஷனலாக இருக்கக்கூடிய 20% சனாதனத்தை எதிர்க்கும் போது அங்கே சேர்ந்துக்கிறான்.
இதை சனாதனத்தை முழுமையாக இதற்கு இங்கே ஆளே இல்லை. நீங்கள் ஜெயலலிதா மோடியா லேடியான்னு உயிரோடு வரைக்கும் சொல்லிச்சு. ஜெயலலிதா செத்து போன பிறகு எடப்பாடி நேராக போய் பிஜேபியில் கட்சியை இணைச்சிட்டார். பிஜேபியினுடைய பாதுகாப்பில் தான் எடப்பாடியை காப்பாற்றப்பட்டார். அப்போது திமுக வாய்ஸாக போச்சு. நீங்கள் மாறி மாறி திமுக அதிமுக மாறி மாறி சனாதனத்தையும் பெரியாரையும் நீங்கள் போர்த்தி கொண்டு தான் இங்கே அரசியலே நடக்குது. இப்போ இந்த அரசியலை திராவிட இயக்கம் எங்கே அனாதையாக போகுதுன்னா ஈழ போராட்டத்தை தான் எக்ஸ்போஸ் ஆகுது. ரெண்டு திராவிட இயக்கங்களுமே ஏமாற்றுகிறதுன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு 30-40 லட்சம் இளைஞர்கள் எங்கே வர்றான், தேடுறான், யார் யார் தலைவன் கிடப்பான்னு. விஜயலட்சுமி வீட்டில் ஒருத்தன் படுத்து கிடக்கிறான். 9 தடவை கலைப்பு பண்ணிவிட்டு விஜயலட்சுமி வீட்டில் ஒருத்தன் படுத்து கிடக்கிறான். தேன்மொழின்னு ஒருத்தி வீட்டில் ஒருத்தன் படுத்து கிடக்கிறான். ஒரே நேரத்தில் காலையில் தேன்மொழி, மத்தியானம் விஜயலட்சுமி, சாயங்காலம் கயல்விழி, இவனை தலைவன் ஆக்கியிருக்கான். 30-40 லட்சம் ஓட்டு போயிருக்குன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அப்போது திமுக மீது உள்ள வெறுப்பு, அதிமுக மீது உள்ள வெறுப்பு அப்படியே அந்த சைமனுக்கு எத்தனை சதவீதம் போகுது? 8% போகுது. அப்போது மக்கள் திமுக அதிமுகவை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணுறான். இந்த சைமன் ஒழுங்காக இருந்தான்னா 8 18 ஆயிருக்கும், 18 28 ஆயிருக்கும், 28 38 ஆயிருக்கும். 15 வருஷமாக இவன் எதையுமே செய்யலை. விஜயலட்சுமி வீட்டில் தான் தமிழ் தேசியம் வளர்த்துருக்கான். 9 முறை கருக்கலப்பை பண்ணியிருக்கான். இதுதான் நடந்திருக்கு. அப்போ மக்கள் மறுபடியும் என்ன நம்பிக்கை இழந்துட்டான். இதுதான் திமுக ஒரு அரசியல், அதிமுக அரசியல். இது ரெண்டையும் எதிர்க்கக்கூடிய அரசியல் சீமான் அரசியல். அப்போது இந்த திமுக பக்கம் ஒரு அணி இருக்குது, அதிமுக பக்கம் ஒரு அணி இருக்குது. இவர்களுக்கு வேறு வழியே இல்லை. அதான் கம்யூனிஸ்டுகள். கம்யூனிஸ்டுகளுக்கு கம்யூனிஸ்ட் கொள்கையை சொல்லிக் கொடுக்காம போனதுடைய விளைவு கம்யூனிசத்தை மக்கள் மறந்துட்டான். மறந்துட்டு என்னாச்சு, திமுக அதிமுக ஒரு 4 சீட்டு வாங்கிறதுக்காகவே கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் இன்றைக்கும் அந்த கட்சியை வச்சுருக்கான். அதான் நடக்குது. அப்போது இது எல்லாமே மக்களுக்கு தெரியுது. சரியான ஒரு தலைவன், சரியான ஒரு அமைப்பு, சரியான ஒரு தத்துவம் வந்துன்னா யாருக்கு ஓட்டு போடாமல் இருக்காங்க 30% அவன் அப்படியே பின்னாடி போயிடுவான். இந்த திமுக அதிமுகவிலிருந்து ஒரு 30% போயிடுவான். 60% பிரம்மாண்ட வெற்றி இந்த கட்சியில் கிடைச்சிட வேண்டியதான். திமுக அதிமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு சைமன் கீமன் எல்லா கட்சியும் கலைச்சிட வேண்டியதுதான். அந்த யாருன்னு தெரியல, அதுதான் யாருன்னு தெரியல. நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லணும்னா பிரபாகரன் தலைவராவதற்கு முன்பு இலங்கையில் பெரிய பெரிய கட்சியில் இருந்தது. தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கட்சி, பல கட்சி இருந்தது. பிரபாகரன் தலைவனான பிறகு
ஈரோடு கிழக்கு தொகுதியில் சிறுபான்மையர் அந்த முஸ்லீம் கிறிஸ்டின் இவங்க ஓட்டில் யாருக்கு விழும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த திமுக விழுந்துடும் அது. ஏன்னா ஒரு சுயேட்சை வேட்பாளர் நான் சந்தித்தேன். நான் நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டு அங்கே உள்ளே உட்காந்துருக்கும்போது அவர் சுயேட்சையாக மனு தாக்கல் பண்ண பொழுது அந்த ஜமாத்து தலைவர் கூப்பிட்டு போய், அப்போ திமுக தோற்று போயிருப்பா, திமுகவினுடைய அடிமைகள் கிடையாது முஸ்லீம், அதனால் தயவுசெய்து வாபஸ் வாங்குன்னு அவர் ரொம்ப ப்ரெஸ் பண்ணாங்கன்னா எனக்கு சொன்னார் அவர். ஆனால் முஸ்லீம்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வர வேண்டியிருக்கு. அவங்க திமுகவை விட்டால் வேறு நாதியே இல்லை. அதான் பெரிய வேதனையாக இருக்குது. அவர்களும் நீங்கள் அவர்களுடைய வாக்கு பெரிய வாக்கு வங்கி, அந்த திமுக தான் உழுகும்.
அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு தான் விழுவுன்னு சொல்கிறீங்க.
ஏன்னா திமுகவை தவிர அவர்களுக்கு நம்பிக்கையான ஆட்கள் வேறு யாருமே இல்லை.
உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு ஒரு 10,000 வாக்கு நான் எதிர்பார்க்குறேன். ரெண்டாவது, சீமானுடைய வாக்கு முதலில் விழுந்த வாக்கை விட ஒரு 10,000 ஓக்கு 2,000 வாக்காவது குறையணும்னு எதிர்பார்க்குறேன். அதுக்காகத்தான் 10 பேர் சீமானை எதிர்க்கக்கூடிய 10 பேரும் எனக்கு ஆதரவு தெரிவித்து திங்கள் கிழமையிலிருந்து அடுத்த திங்கட்கிழமை வரைக்கும் மிகப்பெரிய ஈரோடு பிரச்சாரம் களை கட்டும். அதுதான் நான் பெரியார் தொண்டன் என்று நிரூபிப்பதற்கு எனக்கு கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பு.
நன்றி சார். உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய சிந்தனைகளும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.